வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் இருந்த உயரழுத்தம் சற்று விலகி வடக்கே விலகி நிற்கிறது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி சற்று முன்னேறி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் குமரிக்கடல் வழியாக தென்மேற்காக மாலத்தீவை நோக்கி பயணிக்க இருக்கிறது. நிலநடுக்கோட்டை ஒட்டி மேற்கு நோக்கி பயணித்து அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க இருக்கிறது. மேலும் இன்று பிப்ரவரி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்ட கடலோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு இன்று மதியம், மாலை நேரங்களில் படிப்படியாக தமிழகத்தில் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது புதுச்சேரிக்கு தெற்கு உள்ள அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மேலும் தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல், வால்பாறை, கொடைக்கானல், திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான மழையாகும். மிதமான முதல் சற்று கனமழை வரை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, அரியலூர், பெரம்பலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கும் இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், அன்னூர், காரமடை, திருப்பூர், நீலகிரி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், அதற்கு சற்று வடக்குள்ள மதுரைக்கு வடக்கு பகுதி, திருச்சிக்கு இடைப்பட்ட இடங்களில் அதை விட சற்று குறைவாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும், ஓரிரு இடங்களில் கனமழையாகவும், பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு திருச்சிக்கு மேற்குள்ள மாவட்டங்களுக்கு மேலும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பிப்ரவரி 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை பிப்ரவரி மன்னிக்கணும், நாளை மார்ச் 1ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கனமழை என்பது தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் வடக்கே செல்ல செல்ல மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்களை முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 1ஆம் தேதி, மார்ச் 2ஆம் தேதியை பொறுத்தவரை மேலும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 2ஐ விட 3ஆம் தேதி மேலும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 4ஆம் தேதி தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கொடுத்து நிகழ்வு மாலத்தீவை சென்றடைந்து விடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலத்தீவிலிருந்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை படிப்படியாக மழை அதிகரித்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு அல்லது கருமேகங்கள் மட்டுமே சூழ்ந்து காணப்படும். ஆனால் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலாகவும், அதைவிட கூடுதலாக திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கும், அதைவிட கூடுதலான மழைப்பொழிவு மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி 28, மார்ச் 1, 2 இந்த 3 நாட்கள் மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 3, 4 தேதிகளில் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மீண்டும் பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயிலும் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் மீண்டும் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மீண்டும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது மார்ச் 12ஆம் தேதி மீண்டும் மேலும் ஒரு நிகழ்வு முன்னேறி வந்து மார்ச் 12ஆம் தேதி தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று பிப்ரவரி 28ஆம் தேதி சற்று அதிகரித்து காணப்படும். வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவிலும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் தரைக்காற்றும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை மார்ச் 1ஆம் தேதியும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். 1ஆம் தேதியை விட 2ஆம் தேதி படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக மார்ச் 2ஆம் தேதி முதல் அமைய இருக்கிறது. மார்ச் 3ஆம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது காற்றின் வேகத்தை பொறுத்தவரை. மேலும் தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை இன்று பிப்ரவரி 28, நாளை மார்ச் 1, 2 நாட்கள் மட்டுமே காற்றின் வேகம் சற்று தரைக்காற்று அதிகரித்து காணப்படும். மார்ச் 1ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்திலும் தரைக்காற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் பிப்ரவரி 28, மார்ச் 1, 2, 3, 4ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை கிடைத்தாலும் மார்ச் 3ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.